அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. நவபாஷாணமதை கட்டியவனாய், ஆனால் கலிபாஷாணமதை கட்ட நல்மூலிகை அது கிடைக்காத அமர்ந்த போகன் இன்று கலிபாஷாணமதை நல்பாஷாணமாய் கட்டி இக்களிக்கு நல் மருந்திட வந்த வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு யாம் பழனிமலையில் இருக்கின்ற நவபாஷாணமதை அப்பழனி ஆண்டவனாக நிறுவிய போகன் நல்லாசிகளோடு நல்வாழ்த்துதலை வழங்க வந்தோம் சித்தனே. பேரானந்தமாய் பெருமகா ஆனந்தமாய் அது யுகமாற்ற ஆனந்தம் என்று கொண்ட சித்தனே, யுகமது மாறியிருக்க சூட்சமமாய் யுகமது மாறியிருக்க இயல்பு நிலையில் அது விரைந்து நடந்தேறுகின்ற அருள் ஆற்றலனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கலியென்ற பாஷாணம் இது அனைவர் அகத்திலும் களியாய் களிம்பாய் அமர்ந்திருக்கின்ற களிபாஷாணம். இதை அகற்ற ஓர் மூலி இல்லை என்று யாம் அமர்ந்திருக்க அதற்கு திருமூலியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெருமூலிதனை ஆங்காங்கு இவ்வுலகமதில் நட்டு வளர்க்கின்ற நாதனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பாஷாணமதை கட்டிவிடலாம், ஆனால் பாஷாங்கோடு உள்ளுக்குள் நயவஞ்சகமதை வைத்திருப்பவர்களை எவ்வாறு கட்டுவதென்று எவருக்கும் தெரியாது அலைந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அதற்கு நல்லுரை உரைக்கலாம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு அன்பு உரை உரைக்கலாம். பின்பு அவர் அகமதை அளிக்கின்ற சீற்ற உரைகளை உரைக்கலாம் என்று நல் ஆசி உரைகளை வழங்கி இக்கலியுகமதில் அகங்கார கலிதனை அகற்றுகின்ற ஆதி சித்தனே நீர் வாழி என்று அகத்தியனின் சீடனாய் வாழ்த்துகின்றோம். பெருமுனியாய் அக்கும்பமுனியின் வடிவு கொண்டு இவ்வுலகமதில் நல் மாந்தர்களை தேடி பிறக்கி அவர்களை இக்கலியுகமதில் களி அண்டாது பாதுகாத்து பின்பு அவர்களை களியளிக்கும் ஆயுதங்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களாய் வளர்த்து வார்த்தெடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவமகா பெருமுனியாய் அது சிவமுனியாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் முனியாய் வந்தமர்ந்திருக்கின்ற சித்தனே உம்மை போகமுனி வாழ்த்துகின்றோம். பேரானந்தமாய் பெருமகா ஆனந்தமாய் இக்கலியுக மாந்தர்களுக்கு களி இல்லாத அக ஆனந்தத்தை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா நூல்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் சூட்சமமாய் வளர்ந்து கொண்டிருக்க வளர்கின்ற நூல்கள் அனைத்தும் பெருநூல்களாய் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவை ஒவ்வொன்றும் பேராற்றல் கொண்டு இக்கலியுகமதில் களி அகற்றுவதற்காக நல்ல ஆயுதங்களாய் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு நிலைதனில் உயர் நூல்களாய் வளர்ந்திருக்கின்ற வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சீற்றம் கொண்டு உரைக்கும் நூல்களாய், சிரித்து கொண்டு அன்பை மட்டும் பறைசாற்றும் அருள் நூல்களாய், வந்தோர்கள் பிணிதனை கண்ணால் கண்டு அவர் நாடிக்குள் இருக்கும் எந்நாடி பிசகியது என்று தன் கண்ணாடியால் கண்ணில் இருக்கின்ற நாடியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நாடியாய் அமர்ந்துரைக்கும் நூல்கள், வந்தோர் பிணிதீர பிடகம் செய்யும் அரும் நூல்கள், கண்ணுக்குள் ஏடு கண்டு அவ்வேடில் எழுத்து கண்டு எடுத்துரைக்கும் நூல்கள், தண்டத்தில் எழுத்து கண்டு உரைக்கும் தண்டாயுத பாணியின் அருள் நூல்கள், ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சிவமாய் அமர்ந்துரைக்கும் நூல்கள், சதா நிஷ்டையிலிருந்து நிற்காமல் ஓயாமல் ஒரு நாளி இரு நாளி அல்ல ஒரு மாதம் இரு மாத காலங்கள் நின்றுரைக்கும் நிகரில்லா நூல்கள், ஜடத்தை கவனமாய் தூக்கி நின்று கவன நிலை கொண்டு கவனமாய் உரைக்கின்ற அருள் நூல்கள், ஈரேழு 14 லோகத்தையும் ஆளுகின்ற தேவர்களையும் உள்ளடக்கி ஆசி உரைக்கும் அரும் நூல்கள், தேவாதி தேவர்களின் செயல்கள் எதுவென்பதை தெளிந்தெடுத்துரைக்கும் நூல்கள், கண்ணால் கண்டு அதை சாட்சியாய் உரைக்கும் சிவநூல்கள், பேரானந்தத்தோடு என்றும் வலம் வருகின்ற ஆனந்த நூல்கள், அரும் நிலையாய் தேவ நிலையாய் தேவர்களுடைய நிலைதனை இயல்பு நிலைதனில் சுமந்து வருகின்ற தேவ நூல்கள், தேவாதி தேவன்கள் எல்லாம் வந்து வணங்கும் ஆற்றல் பெற்ற அருள் நூல்கள், ஆதிகைலாய சிவமகா வாலை சித்தனின் பெருநூல்கள் எல்லாம் வலம் வருகின்ற பொழுது தேவாதி தேவன் தேவியர்களுடைய அவர்களுடைய உயர்ஞான குரல்தனில் உண்மையாய் உரைக்கின்ற உயர் சித்த நூல்கள், சித்து விளையாடும் நூல்கள், வைத்தியம் செய்யும் வைத்திய நூல்கள் என்று ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதமாய் அவை பரிமாணத்தில் உயர்ந்ததாய் அவை அவற்றின் பரிமாணத்தில் உயர் நூல்களாய் இருக்கின்ற பொழுது அவை அனைத்தையும் உள்ளடக்கிய பெருநூலும் அது சிவமகா வாலை சித்தனின் அருள் நூலாய் இருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதம், ஆனால் அனைத்து நூல்களின் விதத்தையும் உள்ளுக்குள் கொண்ட ஒரு நூலும் அமர்ந்திருக்கும், அதுபோல் பல நூல்களும் அமர்ந்திருக்கும் என்ற அருள் ஆசிதனை இவ்வையக மாந்தர்களுக்கு நல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வரம் கொடுத்து வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று போகன் வாழ்த்துகின்றோம்.
சீன தேசமதில் இருந்தவனாய் சிங்கார வேலவனின் மீது கொண்ட அவாவால் இப்பூலோகமதில் தமிழ் கொஞ்சி விளையாடும் எம் திருமுருகனின் ஆளுகைக்கு உட்பட்ட இடம். அவ்விடத்தில் யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். அது சீன தேசத்திலும் ஆறுமுகனின் அருளாற்றல் சூட்சமமாய் இருக்க அங்கும் அவன் அமர்ந்திருக்கின்றான், எங்கும் அமர்ந்திருக்கின்றான். இருந்த பொழுதும் தமிழ் விளையாடும் இம்மண்ணே சிறந்த மண்ணென்று இங்கு வந்து அமர்ந்தோம் போகன். ஆனால் எங்கும் போக எண்ணமில்லாது இன்று உம் சிவசபைதனிலே நித்தியமாய் அமர்ந்திருக்கின்றோம், நிதர்சனமாய் அமர்ந்திருக்கின்றோம். நித்தியமும் இருக்கின்ற நூல்களில் யாம் சூட்சமமாய் அமர்ந்திருக்கின்ற அருள்வரமதை எமக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவ மூலியாய், சிவத்தை கட்டும் மூலியாய், அச்சிவனுக்குள் கலந்த சக்தியின் மூலியாய் பெருமூலிதனை உம் சிவசோலைதனிலே வளரச் செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் போகன். இவ்வாறு பெருமகா மூலிகைகளெல்லாம் உம் சிவசோலைதனிலே சூட்சமமாகவும் இயல்பாகவும் வளர்கின்ற வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் உயர்நிலையாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற நிலைகள் என்று உலகமது உணர்ந்து உம்மை நாடி வந்து உம் நாடியின் அடிவணங்கி நின்று அவர்கள் ஆசி பெற்று செல்கின்ற அருள் வரமதை விரைவாக வரச் செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனவன் இருக்க வாலை சித்தனுக்குள் அனைத்து தேவாதி தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்திருக்க சாதனங்களில் கண்டு உம்முடைய சீடர்கள் சதா எடுத்துரைக்கின்ற நிலை கண்டும் வாலை சித்தனே சிவம், வாலை சித்தனே பரந்தாமன், அவனே பத்தவதார நிலையில் இருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ணன் நாராயணன், அவனே அனைத்து அவதாரங்களின் வடிவு கொண்டவன் என்று ஒவ்வொருவரும் போட்டியிட்டு கொண்டு ஈசலாய் பறந்து சிறகடித்து கொண்டு வந்து உம்மை நாடுகின்ற பொழுது அகங்கார சிறகது அவர்களுக்கு அகற்றப்பட்டு அவர்கள் அனைவரும் சிறு எறும்பாய் சித்தம் தெளிந்த சித்தர்களாய் உம் அடிதனில் அவர்கள் அகமில்லா நிலைதனில் நல் அகந்தையில்லா நிலைதனில் நல் மானிடர்களாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்து பின்பு அவர்களே மகானாக உலவுகின்ற உயர் வரமத்தையும் கொடுக்கின்ற உமையின் மகேஸ்வரனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தமாய் பெருமகா ஆனந்தமாய் இக்கலியுக மாந்தர்களுக்கு கலியில்லா ஆனந்தத்தை கொடுக்க வந்த கலியுக வரதனே நீர் வாழி என்று நவபாஷாணத்தின் களிம்புதனை போக்கியவனாய் வாழ்த்துகின்றோம் யாம் போகன்.
பாஷாணங்களில் இருக்கின்ற பாஷாணத்தை வெகு எளிதாக அகற்ற மூலிகைகள் இருந்த பொழுதும் அவை அனைத்தையும் இக்கலிகாலமதில் காண முடியுமா என்று தேடுகின்ற மாந்தர்கள், ஆனால் அதை கண்டாலும் பயன்படுத்த தெரியாத நல்மூட மாந்தர்கள் இருக்க, அவை அனைத்தையும் பயன்படுத்தும் முறையும் மூலிகைகள் எதுவென்பதை தேர்ந்தெடுக்கும் முறையும் எடுத்துரைக்கும் அருமூலிகையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற மூலிகையிலிருந்து மூலிகைகளை எடுத்துரைத்து பாஷாணத்தையும் கட்டும் நல் பரமனின் அருள் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களை வளரச் செய்து அவை அனைத்தையும் இயல்பு நிலையில் நடத்தி காட்டவிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று போகன் வாழ்த்துகின்றோம். ஒருவன் ரசத்தை கட்டி, ஒருவன் பாதரசமதை கட்டி பாராண்டு விடலாம் என்றிருக்க, பாதரசத்தை கட்டலாம், அதை சுத்தி செய்யலாம், ஆனால் அதை சுழிமுனைக்குள் ஏற்றி வலம் வந்து தம் ஜடமதை வளமாய் அதை திறமாய் மாற்றி அதை பயன்படுத்துகின்ற ஆற்றல் ஒருவனுக்கு நல்குரு தொட்டு காட்ட வேண்டும். இல்லையென்றால் அது பலிக்காது, அதை பயன்படுத்த அறியாது. வெறும் குளிகைதனை கையில் வைத்து குளிகை என்று உரைக்கத்தான் இயலும், அதனால் எவ்வித பயனையும் ஒருவன் அடைய இயலாது. அதுபோல் ஆங்காங்கு குறை குறையாய் ஏறி நின்றோர்களெல்லாம் தம் குறைகளை கூறி உம் அடிதனில் வந்திருக்க, அவர்கள் அனைவரைக்குள்ளும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் குறைவின்றி உள் சென்று அவர்கள் மனமதை செம்மையாக்கி பின்பு அவர்கள் குறையாய் ஏறி நின்ற நிலைகளையெல்லாம் நிறையாய் ஏறி அவர்களை குளிகை சித்தனாக வளமரச் செய்கின்ற அருள்ஞான சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் சித்தாடுகின்ற சித்தர்களெல்லாம் சிவசோலைதனிலே இருக்க, அவர்கள் அனைவரும் உம்முடைய சிவசபையின் இல் சபைகளிலும் சூட்சமமாய் அமர்ந்திருக்க சித்தாடுவார்கள். உம்மை நாடிய ஒவ்வொரு சீடனும் ஆடுவான், சூட்சமமாய் ஆடுவான், இயல்பிலும் ஆடுவான், பிறர்காண ஆடுவான். அவை அனைத்தும் யுகமாற்றமதை நடத்தி காட்டுகின்ற அருள் ஆட்டமாய் சிவ ஆட்டமாய் சிவனின் பெருசித்து ஆட்டமாய் இருக்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலைகளை எல்லாம் இக்கலியுகம் அதற்கு கொடுக்க தன்னிலைதனை தாரை வார்த்து வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல் நீராய் அகல பாதாள கங்கா நதிநீரது நன்னீராய் உம்மை சூழ்ந்திருக்க உம்மை நன்னெறி கொண்டு வந்து நாடுவோர்களுக்குள் அவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலது சென்றிருக்க அவ் சென்ற நூல்கள் உரைக்கின்ற உரை ஒவ்வொன்றும் அவ்வகல பாதாள தூய கங்கா நதிநீர் போல் பெருக்கெடுக்கின்ற பொழுது இக்கலியுகமதில் ஆங்காங்கிருக்கின்ற கலியெல்லாம் இக்கங்கை நதிநீரால் சுத்தம் செய்யப்பட்டு அது நல் யுகமாய் கங்கா நதி நீரால் கழுவப்பட்ட யுகமாய் சிவமகா வாலை சித்தனால் நிரப்பப்பட்ட யுகமாய் மாறி நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கதிரவன் அவன் எவ்வளவு காட்டமாக ஒளிதனை வீசிய பொழுதும் அவனால் ஆழியின் அடி ஆழத்தை எட்ட முடியாது. அவ் அடி ஆழத்தில் இருக்கின்ற நீர்தனை அவனால் ஆவியாக்க இயலாது அவன் அலைந்து கொண்டிருக்க, அதுதான் இன்று களியாய் இருக்க, ஆங்காங்கு சிற்சில மகான்கள் சூரிய ஒளி போல் ஒளிதனை கொடுக்கின்றார்கள். அதில் தேறும் மாந்தர்கள் தேடி தேறி தேவலோகம் சென்று மீண்டும் மண்ணில் மழை எவ்வாறு பொழிகின்றதோ வெப்பத்தால் ஆவியாகிய நீர் அது மண்ணில் மழையாக மீண்டும் பொழிந்து கடலில் சேர்வது போல் தேறிய மாந்தர்கள் கூட இக்கலியுகமதில் பிறக்கின்ற பொழுது இக்களி மாந்தர்களால் தேற விடாது அவர்கள் மீண்டும் களியென்ற ஆழி கடலுக்குள் அவர்கள் மூழ்கியிருக்க, வாலை சித்தனாய் நீர் இன்று ஒரு சூரியன் அல்ல ஓராயிரம் சூரியனுக்கும் மேலான பெருமாற்றல்களை நீர் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற வெப்பத்தால் உரைக்க, ஒட்டுமொத்த கடலே ஏழு கடலை உண்டவனாய் நீர் இருக்கும் பொழுது அவ் ஏழு கடலும் வத்துகின்ற அளவிற்கு அருள்ஞான வெப்பத்தை கொடுக்கின்ற சித்தனே, கடலின் அடி ஆழத்தில் இருக்கின்ற நீரையும் ஆவியாக்கி அவ்வாவியான நிலைதனில் அவை அனைத்தையும் நிலையாக்கி இக்கலியுகமதில் அனைவரையும் புண்ணியவானாய் மாற்றி வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அனைத்து உயர்நிலை செய்ய இயலா நிலை என்று ஏதுமில்லை என்று இக்கலியுகமதில் வார்த்தையை தான் உரைப்பார்கள். இக்கலியை மாற்ற எவரும் நினைத்ததில்லை. ஏன் இக்களி மாற்ற முடியாதா என்று எதையும் மாற்ற இயலா நிலை என்றால் இக்கலியையும் மாற்ற இயலாத ஒரு நிலை இருக்கக்கூடாதா? கண்டிப்பாக நிச்சயமாக களி மாற்ற முடியுமே, அதற்கு ஒரு வழி இருக்குமே என்று எவனும் சிந்திக்காத நிலைதனில் இன்று அவ் யமனையும் கட்டி வைத்து ஆளுகின்ற சித்தனாய் நீர் சிந்தித்திருக்க யுகமது மாறியிருக்கும், நல்யுகமாய் மாறியிருக்கும். அது மாறியிருக்கின்ற பொழுது யுகம் மாறினாலும் உளமாறாது இருக்கின்ற மாந்தர்கள் கூட தம் உளமாற உம்மை ஏற்று நிற்பார்கள், சிவசூட்சம நூலாய் நிற்பார்கள். அவ்வருள் வரமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு உளமாற கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உலகாண்ட பொழுதும் ஈரேழு 14 லோகங்களை ஆண்ட பொழுதும் இப்பிரபஞ்சத்தையே ஆண்ட பொழுதும் தன் சிந்தைக்குள் சிறு பிசகில்லாது உயர்ஞான நிலையாய் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அரணின் நிலையாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே, உம் அரவணைப்பில் இப்பிரபஞ்சம் இருக்க, இப்பிரபஞ்சத்தில் ஆங்காங்கு இருக்கின்ற கலியெல்லாம் பூலோக களி மட்டுமல்ல, பூலோகம் போல் எல்லோக மதிலும் இருக்கின்ற களி அனைத்தையும் அளிக்கின்ற அரும்பணிதனை செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலைகள் அனைத்தையும் தாரை வார்க்கின்ற சிவநிலை கொண்ட சித்தனே, உம்மை நாடி வருவோர்களுக்கு சிவநிலை எதுவென்பதை தொட்டு காட்டி அவர்களுக்கு அந்நிலைதனை இயல்பாக கெட்டியாக பிடித்து வலம் வரச் செய்கின்ற அருள்வரம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அப்பழனியில் இருக்கின்ற நவபாஷான சிலை அது இன்று உம் திருநீறு நீர் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீரினால் பகிரப்படுகின்ற அருள்நிலைதனை கொடுத்த சித்தனே, அதுபோல் இன்று அந்நவபாஷான திருநீரின் ஆற்றல் உம் சீடர்கள் கரங்களிலிருந்தும் இயல்பாக பரவுகின்ற வரமதை தற்சமயமே நீ கொடுத்துவிட்ட நிலைதனில் அவை தன்னிகரல்லாது பெருகி நின்று அவ்வாறு எவர் கரம் தொட்டெல்லாம் திருநீறு கொடுக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் சிவமகா வாலை சித்தனின் வடிவாய், சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாய், நூல் தாங்கிய சீடர்களாகவும் நூலினை சூட்சமமாக உள்தேகமதில் தாங்கிய சீடர்களாகவும் வலம் வர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அருள்நிலை அது நிகழ்கின்ற பொழுது உலகில் களியென்ற பிணியும் இருக்காது, தேகம் கொண்ட பிணியும் இருக்காத அருமறை கொடுத்த பிடக சித்தனே நீர் வாழி என்று பிடகங்கள் பலகண்ட பித்தனாய் வாழ்த்துகின்றோம் யாம் போகன். நல்நிலையாய் அண்ட சராசரங்களெல்லாம் சுத்திய பொழுதும் சுத்திய சராசரங்களிலெல்லாம் சரம் பிடித்து நாடி பிடித்து அவ்வீசனின் நாடி எதுவென்பதை சோதனை செய்கின்ற சித்தர்கள் இருக்க, அவ்வீசனே இன்று சித்தனாய் வந்தமர்ந்த ஒரு அண்டம் ஒரு உலகம் அது இப்பூ உலகம். அப்பூ உலகத்தனிலும் அம்முருகனின் அருள் மொழியது கிட்டுகின்ற அருள்நிலை கொண்ட வண்டானம் என்ற அத்தலமதில் நீரிருக்க, உம் தலமே பெரும் தலமென்று தேவாதி தேவர்கள் எல்லாம் வந்தமர்ந்திருக்க, இக்கலியுகமதில் தேகம் கொண்ட மாந்தர்கள் உதறி நிற்க, உதறி நிற்போர்களும் பின்பு உம் புகழது உம் சீடர்கள் உளரக் கேட்டு அதனை கேட்டு உளமாற உம் புகழை நாடி உன்னை நாடி வந்து நிற்கின்ற அருள் நிலைதனை இயல்பில் இவர்களுக்கும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று போகன் வாழ்த்துகின்றோம். பேரானந்தத்தை எல்லாம் கொடுக்கின்றவனாய் நீர் இருக்கின்றீர் என்று உரைத்தோம். அவ்வாறு பேரானந்தம் எதுவென்பது கூட தெரியாத மாந்தர்களுக்கு அப்பேரானந்தத்தை முதல் முறையாக உணரச் செய்து அவர்கள் உணர்ந்த நிலைதனை அவர்களுக்கு என்றும் பெறச் செய்து அவர்கள் பேரானந்தத்தோடு வலம் வருகின்ற நிலை கொடுத்து அவர்களுக்கு உயர் ஞானமதை உண்மையாய் கொடுத்து வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் உளமாற. பாஷாணம் கட்டியவனாய் பாசாங்கில்லாது நல் பாசத்தோடு உமக்கு இவ்வகலவன் எழுகின்ற வேளைதனில் நல்வாழ்த்துதலை பறைசாற்றியதில் போகன் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துரைத்து அமர்கின்றோம். வண்டானத்திலிருந்து வானுலகம் ஆள்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.